ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள். இன்றைக்கி பாவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். அதாவது பாவக்காய் வறுவல் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா எப்படி செய்கிறேங்கிற நீ பார்க்கலாம். இந்த பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு பாவக்காயெல்லாம் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் உள்ள அந்த சீட்ஸை வந்து நான் எடுத்துகிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சீட்ஸ் வந்து எங்களுக்கு பிடிக்காது, அதனால் எடுத்திருக்கேன். சில பேர் சீட்ஸ் வேணும்னா அதை அப்படியே வச்சு கூட நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு நான் வந்து இடித்து வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அதை இதில் சேர்த்துக்குவோம். அப்புறம் இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் லைட்டாக கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நான் ஃபுட் கலர் தேவையில்லைன்னா சும்மா வந்து மசாலாவோடு சேர்த்து பெ பிசைஞ்சு அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மைதா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாமே லைட்டாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. நல்லா இப்படி பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கனால லைட்டாக தண்ணி விட்டுக்குவோம். லைட்டாக தண்ணி விட்டால் போதுங்க, ரொம்ப தண்ணி விட வேண்டாம். லைட்டாக தெளித்து விடுங்க. இது அப்படியே இதோட ஒன்று சேரணும், அவ்வளோதான். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் தனித்தனியாக பிரிஞ்சிரும். லைட்டாக தெளித்து விட்டுட்டு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப மாவு இல்லாமல் இந்த மாதிரி லைட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை ஒன்று ஒன்றா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விடுவோம். அப்படியே ஒன் சைடு ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணணும்.
எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் வந்துருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இந்த ஆயிலை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க பாவக்காய். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கசப்பே இருக்காது, பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பாவக்காவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.